Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 7. அன்று சண்டே என்பதால் ஊர்மி மட்டும் வீட்டில் இருக்க அவள் தந்தையோ வெளியில் சென்றிருந்தார். ராஜேஷ் பேசியதையும் தான் மதுவிடம் கூறியதையும் நினைத்து கொண்டு ஊர்மி அமர்ந்திருக்க அதே நேரம் அவளின் கைபேசி ஓசை எழுப்பியது. யார் என யோசித்தவாறு எடுக்கப் போக அந்த நம்பரை கண்டதும் ராஜேஷ் என்பது புரிய பயத்துடன் அதை எடுக்க மறுத்தாள். விடாது அழைத்து கொண்டே இருக்க அவளோ எடுக்காமல் மறுக்க திடீரென்று ஏதோ ஒரு குறுஞ்செய்தி வரும் ஓசை கேட்டது. அதனை ஓபன் செய்து பார்த்த ஊர்மியோ அதிலிருந்த தகவலை கண்ட அடுத்த நொடி அவளே அவனுக்கு அழைத்தாள். என்னடி ஃபோன் பண்ண எடுக்க மாட்டையோ? பயம் விட்டு போச்சா? நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட? என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு தானே, அதுக்கு ஏன் முடியாதுன்னு சொல்றேன்? கோபமாய் கத்த. ப்ளீஸ் என்னை விட்டுரு, எனக்கு ஒன்று பிடிக்கல அவனிடம் கெஞ்சினாள். ராஜேஷுக்கு கோபத்தை வரவழைக்க, இங்கே பாருடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு அனுப்பின ஃபோட்டோஸை எல்லாருக்கும் அனுப்புவேன். நீ மட்டும் நாளைக்கு என்கிட்ட வந்து சம்மதம் சொல்லலைன்னு வை, நான் யாருன்னு உனக்கு தெரியும்டி. அப்புறம் ஏதாவது போலீஸ்கிட்ட போய் எக்குத்தப்பா செஞ்சேன்னு வச்சுக்கோ, ஏன் அவனுங்க என்னை பிடிக்க வர்றதுக்குள்ள லீக் பண்ணிடுவேன் உன் ஃபோட்டோவை. எச்சரித்தவன் கைபேசியை வைக்க என்ன செய்வதென தெரியாமல் குழம்பினாள். சிறிது நேரம் அழுதவளோ தன் தோழி மதுவிற்கு அழைக்க அவள் நம்பரோ not reachable என்று வந்தது. முயன்று முயன்று தோற்றுத்தான் போனாள் ஊர்மிளா. மறுபடியும் அவளை வைத்து தயாரித்து ஆபாச படமாக ஊர்மியின் வாட்ஸ்அப்பிற்கு வந்து கொண்டே இருக்க அதை கண்டவளோ அழுது புலம்பி தவித்து தலையில் அடித்துக்கொண்டு தரையில் முழங்காலிட்டு அமர்ந்து அழுதாள். தன்னை ஒருவன் எவ்விதத்திலெல்லாம் உருவாக்குகின்றான் என்பதை தன் கண்ணாலே கண்டவளுக்கு இதற்கு மேல் தன்னால் இந்த உலகத்தில் உயிருடன் வாழ முடியாது என்பதை உணர்ந்து உயிரை விட தயாரானாள். தன்னறைக்கு வந்தவளோ புடவையை எடுத்து கம்பியில் மாட்டி தூக்கு போட தனக்காக வாழும் தந்தையின் முகம் நினைவு வந்து இம்சித்தது. அப்போதும் வந்து கொண்டிருந்த படம் அவளை தூண்டவே வைத்தது. தன் தந்தையின் மானம் தன்னால் பறிபோகக்கூடாது என நினைத்தவளோ விழிகளை மூடிக்கொண்டு தூக்கில் தன் தலையை மாட்டிக்கொண்டாள். சிறிது நேரத்தில் கால்கள் தள்ளாட தொண்டைக்குழி இறக்கி விழிகள் சொக்க உதறி தவித்தவளோ விழிகள் கண்ணீர் வழிந்தோடியது. யாரோ தன் கால்களை பிடிக்கும் உணர்வு தோன்ற அப்படியே இரு விழிகளையும் மூடினாள் ஊர்மிளா. தன் அத்தையின் மகளை நீண்ட நாட்களுக்கு பின் கண்ட வெற்றிக்கு அவள் அழுகை அவனை கலங்கடிக்க வைத்தது. அத்தை இறந்ததற்கு பின் அவ்வளவாக பேசிக்கொள்ளாமல் இருந்தாலும் தன் தந்தை வீட்டு ரத்தத்தின் வாரிசானவளையும் தன் மனம் கவர்ந்தவளையும் பிரச்சனையையும் அறிய முயன்றான் வெற்றிவேல். அன்று விடுமுறை எடுத்திருந்தவன் அவளிடம் கேட்பதற்காகவே மதியம் போல் ஊர்மியின் வீட்டிற்கு வர வீடு திறந்திருக்கவே உள்ளே நுழைந்தான். அசாத்திய அமைதி மட்டுமே நிலவிக் கொண்டிருக்க திடீரென்று கேட்க முணுங்கல் சத்தமும் கொலுசொலி ஓசையும் அவனை என்னவோ செய்ய சத்தம் வருகின்ற அறை நோக்கி சென்றான். பூட்டியிருந்த டோரை லேசாக திறக்க வெற்றி படுக்கையில் மேல் தூக்குமாட்டி துடித்துக் கொண்டிருந்த ஊர்மியை கண்டவனோ அதிர்ச்சியில் வந்து வேகமாய் தாங்கினான். அவளை தாங்கியவாறு புடவையின் முடிச்சை அவிழ்த்து விட்டவன் அவளை படுக்கையில் கிடத்தி அவளின் சுவாசத்தை அறிய முயன்றான். ஊர்மியை நிலையை கண்டவனுக்கோ மனதிற்குள் பயம் சூழ்ந்து கொண்டது. அவள் கன்னம் தட்டி ஊர்மி ஊர்மி என தவிப்புடன் அழைக்க அவளோ உயிரற்ற ஜடம் போல் கிடந்தாள். அதே நேரம் மறுபடியும் அவளின் கைபேசிற்கு குறுஞ்செய்தி வர அதை ஆன் பண்ணி பார்த்தவனோ அதனை காண முடியாது வேகமாய் விழிகளை மூடினான். அவளை இந்த நிலைக்கான காரணம் புரிய மருத்துவமனை செல்வதற்கு அவளை தூக்கியவன் வெளியே வர அதே நேரம் ஆட்டோவில் வந்து இறங்கினார் அவளின் தந்தை. மூச்சு பேச்சின்றி தன் மகளை கண்டவரோ பதற அவர் வந்த ஆட்டோவிலே கிடத்தி தன் மாமாவையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். ஐயோ வெற்றி, என்னாச்சுடா இவளுக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நல்லா தானடா இருந்தா, மடி கண்ணை தரமா? தன் மடியில் படுத்து கிடந்திருந்த ஊர்மியை கண்டு அவளின் தந்தை புலம்ப, மாமா ஒன்னும் இல்ல, ஹாஸ்பிட்டல் போகலாம், அப்புறம் சொல்றேன் என்றவாறு மருத்துவமனைக்கு விரைந்தான் வெற்றிவேல். இதை எதையும் அறியாத மதுவர்ஷினி கைபேசியை சைலண்டில் போட்டுவிட்டு தான் புதிதாக தயாரித்த டிசைனை தன் தந்தைக்கு காட்டிக் கொண்டிருந்தாள். வாவ், அருமையா இருக்குமா இந்த டிசைன், நாளைக்கு மீட்டிங்ல இதை காட்டி தயாரிக்க ஏற்பாடு பண்ணிடலாம் சரியா? தன் மகளின் தலையை வருடி கொடுத்தவாறு வேலவன் உரைக்க, தேங்க்ஸ்பா, அப்புறம் நான் ஈவினிங் என் ஃப்ரெண்டை பார்க்க போகலான் இருக்கேன். அதுக்கு என்னம்மா, தாராளமா போயிட்டு வா, லேட் பண்ணாம சீக்கிரம் வந்துரு சரியா? சரிப்பா என்றவாறு தன் அறைக்கு சென்றாள் மதுவர்ஷினி. நேரம் சென்று மாலை நேரம் வர பீச்சில் சந்திக்கலாம் என்று வீரா கூறியதை நினைத்தவளோ கிளம்ப அப்போதுதான் தன் கைபேசி சைலண்டில் இருப்பதைக் கண்டாள். ஊர்மியிடம் இருந்து 20க்கும் மேல் அழைப்பு வந்திருப்பதை கண்டவளோ அவளுக்கு மறுபடியும் அழைக்க ரிங் அடித்தவாறே எடுக்க எடுக்க யாருமின்றி அனாதையாய் கிடந்தது ஊர்மியின் அலைபேசி. சரி அவளே பண்ணட்டும் மனதிற்குள் நினைத்த மது கிளம்பி தன் காரினை எடுத்துக்கொண்டு சென்றாள். அங்கிருந்த ஒரு பார்க்கிங் ஏரியாவில் தன் காரினை நிறுத்தியவள் பீச்சுக்குள் நுழைய அன்று வார விடுமுறை என்பதால் பொதுமக்களின் கூட்டம் அலைமோத அதை கண்டவாறே வீராவிற்கு அழைத்தாள். அவனோ சிறிது நேரத்தில் வந்து விடுவதாக உரைக்கவே தான் காத்திருக்கும் இடத்தை கூறியவள் அந்த இடத்திற்கு செல்ல நடந்தாள். தூரத்தில் சிறுவர்கள் அங்கும் இங்கும் விளையாட தன் ஜோடியோடு சிலர் நடந்து கொண்டும் அமர்ந்து கொண்டும் கதை பேசிக் கொண்டிருக்க அதே சாலையில் இருந்து தன் கைபேசியை நோண்டியவாறு சாலையில் இருந்து உள்ளே நடந்து பீச்சுக்குள் நடந்து சென்றாள் மது. அப்போது மது அறியாத ஒன்று, அங்கு உத்ராவும் அவள் தோழிகளுடன் நேரத்தை போக்க வந்திருக்கிறாள் என்று.
யாரோ நால்வர் வேகமாய் தன்னை தாண்டி ஓடிச் செல்லவே அதை கண்டு பதறிய மது, ச்சே இப்படியா ஓடுவானுங்க, விட்டா இடிச்சிருப்பானுங்க போல, பார்த்தா ரவுடிக மாதிரி தெரிகிறானுங்க எரிச்சலுடன் மொழிந்தவள் நேராக நடந்து செல்ல ஓடிய ரவுடிகளின் ஒருவன் சந்தோஷமாக தன் தோழிகளுடன் சிரித்து பேசி நடந்து கொண்டிருந்த உத்ராவின் மீது தெரியாமல் மோதிவிட்டான். எவனோ ஒருவன் மோதியதும் அவன் சட்டை காலரை பட்டென்று பிடித்தவள், டேய் உனக்கு அறிவு இருக்குதாடா, இப்படிதான் பொண்ணுங்க மேல இடிப்பியா கோபமாக கத்தியவள் அவன் ஒரு ரவுடி என்பது தெரியாமல் பலார் என்று கன்னத்திலே அறைந்தாள் உத்ரா. தன்னுடன் இருப்பவன் அடிவாங்கியதைக் கண்ட மற்ற மூவரும் அவளின் அருகில் வர, ஏ என்னடி உன்னை என்ன பண்றேன் பாரு. ருத்ர கோபத்தில் இருந்த ரவுடிகள் அவள் துப்பட்டாவை பறிக்க முயல அதை உணர்ந்த பின்னகர்ந்த உத்ரா, ஏ நான் யாருன்னு தெரியுமா, இந்த சிட்டி கமிஷனரோட பொண்ணு, நீ என் மேல கை வச்சேன்னு நினைச்சுக்கேன், அதுக்கப்புறம் எங்க அப்பா உன்னை சும்மா விட மாட்டாருடா கை நீட்டி எச்சரிக்கவே அதை கேட்ட மூவரும் அப்படியே நின்றனர். என்னதான் அவனிடம் தைரியமாக கூறினாலும் அவன் தன்னை நெருங்கி வரும்போது பயம் சூழ்ந்தது உத்ராவிற்கு. தான் யாரென்று கூறியதும் அவர்களின் செய்கை கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அவளே எதிர்பார்க்கும் முன்னே அவளை இழுத்த அந்த ரவுடியில் ஒருவன் உத்ராவின் கழுத்தில் கத்தியை வைத்தான். அதை கண்ட அவளின் தோழிகளும் அங்கிருந்த மக்கள் அனைவருமே பயந்து விலகி ஓடிச் செல்ல, இங்க பாரு, எங்களை தேடி போலீஸ் வந்துகிட்டு இருக்கு, நாங்க எல்லாருமே தப்பிச்சு போகணும், தானா வந்து மலையில மாட்டின மீனா இப்ப நீ இருக்க, உன்னை விட நாங்க என்ன கேனையனா, ஒழுங்கா இரு மிரட்டியவனோ மேலும் கத்தியை அவள் கழுத்தருகே நெருக்க, டேய் நான் போய் காரை எடுத்துட்டு வரேன்டா, கூட்டிட்டு வாடா அவளை கூறிய ஒருவன் காரினை எடுக்கச் சென்றான். அவள் கழுத்தில் கத்தியை வைத்தவாறு சாலையை நோக்கி அந்த மண் தரையில் நடந்து முன்னே வந்தனர். திடீரென்று பயந்து கொண்டு சிலர் ஓட நிமிர்ந்து பார்த்த மது சிறிது தூரத்தில் முன் தன்னை தாண்டிச் சென்ற அந்த ரவுடிகள் உத்ராவின் கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டு வருவதைக் கண்டாள். உத்ராவை கண்டதும் யாரென்பது புரிய என்ன செய்வது என தெரியாமல் ஒரு நொடி தடுமாறிய மது பின் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு தன்னை நெருங்கி வந்த ரவுடிகளின் முன் வந்து நின்றாள். மதுவின் பார்வை அவர்கள் மீது மட்டுமே இருக்க தன்னை காத்து கொள்ள தன் தந்தை கொடுத்த துப்பாக்கியை நினைவு வந்ததும் தன் ஹேண்ட்பேக்கில் இருந்து எடுத்து அதை ரவுடிகளின் முன் நீட்டினாள் மதுவர்ஷினி. தன் முன் எவ்வளோ ஒருத்தி பிஸ்டலை காட்டியதும் அப்படியே அந்த ரவுடிகள் நிற்க, இங்க பாரு, அவளை விடுங்க, இது லைசன்ஸ் உள்ள ஒரிஜினல் கன், ஷூட் பண்ணிடுவேன் உங்களை கத்தி கூறவே அதை கண்ட ரவுடிகளோ சரி நான் விட்டுறேன் கூறியவர்கள் அங்கிருந்து தப்பித்தால் மட்டும் போதும் இப்போதைக்கு என்று நினைத்து அவளை விட்டு விலகி விட்டனர். மதுவின் அருகில் வந்த உத்ரா அவளை நன்றி பார்வை பார்க்க, சரி நீங்க போங்க, அப்போதும் அவர்கள் தங்களை நெருங்கி வந்து விடுவார்களோ என்ற பயத்தில் துப்பாக்கியை காட்டியவாறே மதுவர்ஷினி கூறினாள். அவளை முறைத்தவாறே அனைவரும் தாண்டிச் செல்ல அவர்களின் அந்த பார்வையில் இப்போதும் தைரியமாகவே நிற்க அருகில் நின்ற உத்ராவோ பயந்து நடுங்கினாள்.
அவர்கள் தாண்டி சென்றதும் thanks மது கரங்களை பற்றி கொண்டு உரைக்க, அதே நேரம் போலீஸ் சாலையில் இருந்து இறங்கி அவர்களை நோக்கி ஓடி வர அதை கண்ட ரவுடிகள் திரும்பி அவள் நின்ற புறமே வந்தனர். டே நில்லு கத்தியவாறு வீராவும் அவனை பின்தொடர்ந்த சில போலீசாரும் ஓடி வர நொடியில் அவர்களின் நோக்கத்தை அறிந்து கொண்டாள் மதுவர்ஷினி. இந்த ரவுடிகளின் செயலால் கூட்டம் அனைத்தும் ஏற்கனவே கலைந்திருக்க இப்போது உத்ரா அவள் தோழிகள் மட்டும் இருந்தனர். அந்த ரவுடிகளை தப்பவிடக்கூடாது என நினைத்த மது அவர்கள் முன்வந்து நின்று தைரியத்துடன் தன் துப்பாக்கியை காட்டினாள். அவளின் செய்கையைக் கண்டு ஓட முடியாமல் தப்பிக்க வழியும் இன்றி ரவுடிகள் மூவரும் அப்படியே நிற்க பின்னே வந்த அந்த போலீஸ் அவர்களை நெருங்கினர். வீரா ரவுடிகளை நோக்கி ஓடி வந்தாலும் அவன் பார்வை என்னவோ கையில் துப்பாக்கியோடு நின்றிருந்த தன்னவளின் மீது மட்டுமே இருந்தது. அவர்கள் மூவரையும் போலீஸ் சுற்றி வளைத்து பிடிக்க ரவுடிகளை அழைத்துச் செல்லுமாறு கூறிய வீரா மதுவினை நோக்கி நடந்து வந்தான். பிஸ்டலை ஹேண்ட்பேக்கில் வைத்து நிமிர அவள் அருகில் வந்த வீராவோ கோபத்தில் தான் என்ன செய்கிறோம் என்பது கூட தெரியாமல் மதுவினை அனைவரும் முன்னிலையிலும் அறைந்தான். தீயாய் எரிந்த கன்னத்தில் கை வைத்த மது நிமிர்ந்து அவனின் முகம் காண, உனக்கு அறிவிருக்கா இல்லையா? ஜான்சி ராணி நினப்பா? அவன் மட்டும் இப்போ உன்னை ஏதாவது பண்ணிருந்தா அப்புறம் உன் நிலைமை? கோபமாக கத்தியவன் எரிச்சலுடன் தலையில் கை வைத்து கொண்டு திரும்பினான். சாரி சார் நடுக்கத்துடன் கூற வர, வீரா நீங்க பண்றது தப்பு. அவன் மட்டும் இல்லைன்னா நான் இங்க உயிரோட இருந்திருக்க மாட்டேன். நீங்களும் அந்த ரவுடிகளை பிடிச்சிருக்க மாட்டீங்க. முதல்ல இங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுவும் தெரியாம கடைசி நிமிஷத்துல வந்துட்டு. உத்ரா கோபத்துடன் சீறிக்கொண்டிருக்கவே, ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத, இது அவளுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, வா வர்ஷினி என்றவனோ முதல் முறையாக அவளிடம் அவள் பெயர் சொல்லிக்கொண்டு கைப்பிடித்து உரிமையாய் அழைத்துச் சென்றான். ஆனால் அவளோ அடிவாங்கிய வழியில் அதை கேட்காமல் போக அவன் பெயர் சொல்லி அழைத்து கைப்பிடித்து உரிமையாய் செல்வதைக் கண்ட உத்ராவோ அதிர்ச்சியில் நின்றிருந்தாள். நன்றி.